திருச்சிற்றம்பலம். உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்தும் ஒடுங்கும் காலத்தில் அவற்றை தானே ஏற்று நின்று விளங்குவதால் முடிவு பொருளாகவும் அவ்வுயிர்களை மீண்டும் தோன்றச் செய்யும் முதற் பொருளாகவும் தான் ஒருவனே ஆண் உருவிலும் பெண் உருவிலும் இரண்டாக தோன்றுபவனாகவும் மூன்று குணங்களாகவும் நான்கு வேதங்களாகவும் ஐந்து பூதங்களாகவும் ஆறு வகையான சுவை பொருளாகவும் ஏழு இசையாகவும் எட்டு திக்குகளாகவும் உடையவன் ஈசன். எல்லாம் தானேயாய் விளங்கும் இறைவன் அவ்வப்பொருளின் கண் இணைந்து உடனிருப்பவனாகவும் அவ்வப்பொருளில் கலவாமல் வேறாய் விளங்குபவனாகவும் இருப்பவன். அவன் வீற்றிருக்கின்ற இடமாவது திருவீழிமிழலை ஆகும். சத்துவகுணம், ரஜோகுணம், தாமச குணம் ஆகிய மூன்று குணத்தை குணம் மூன்று எனப்பட்டது. ஒன்றுக்கொன்று மாறுபாடு கொள்ளாமல் தெளிவை புகழும் இருக்கு, யஜுர், சாமம், அதர்வணம் என்னும் நான்கு வேதங்களும் மாறா மறை நான்கு எனப்பட்டது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என பூதம் ஐந்து எனப்பட்டது. பொருந்திய சுவை ஆறு. அவையாவன: உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, கைப்பு. கைப்பு என்பது கசப்பு, புளிப்பு, இனிப்பு. ஏழோசை என்பது ஏழு இசையை உணர்த்திற்று. அவை ஒலியின் வேறுபாட்டால் நிகழ்தல் ஆகும். ஏழு தமிழிசை ஓசைகள்: 1 குரல், 2 துத்தம், 3 கைக்கிளை, 4 உழை, 5 இலி, 6 விளரி, 7 தாரம். பின்னர் தோன்றிய இசைகள்: 1 சட்சம், சட்சம் என்பது சஞ்சமம், 2 ரிஷபம், 3 காந்தாரம், 4 மத்தியமம், 5 பஞ்சமம், 6 தைவதம், 7 நிசாதம். இவற்றின் முதல் எழுத்து கணக்கிட்டு சரிகமபதனி என 7 சுரங்கள் ஆயின. வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு என்னும் நேர் திசைகளுடன் கோணங்களாக உள்ள வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு ஆகிய நான்கிலும் சேர்ந்து 8 திசையாயிற்று. ஈசன் யாவுமாய் ஆனான் என்பது முத்தும் மணியும் விரவி கலந்து நிற்றல் போல வேறு வேறாய் என்பதும், பாலும் சர்க்கரை பொருந்தி கலந்து நிற்றல் போல உடனாய் என்பதும் உணர்த்துவதாயிற்று. இத்திருப்பாட்டு 1 முதல் 8 வரை எண்ணல் அலங்காரம் உடையது. ஈராய் முதல் ஒன்றாயிரு, ஈராய் முதல் ஒன்றாயிரு, பெண் ஆண் குணம் மூன்றாய், மாறா மறை நான்காய், வருபூதம் அவை ஐந்தாய், ஆறார் சுவை ஏழோசையோடு எட்டு திசை தானாய், வேறாய் உடன் நானானிடம் வீழும் மிழல திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.